தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதிப்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரியோர்களே, மரணத்திற்கு பின்னால் நம்முடைய மண்ணறைக்கு வந்து கொண்டிருக்கிற சவாபை கொண்டு வந்து சேர்க்குகிற அமல்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற வரிசையில் வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, நமக்காக துஆ செய்கிற சாலிஹான குழந்தைகள் என்றொரு வார்த்தை சொல்வார்கள். நாம் பெற்றெடுத்த குழந்தைகளே நம்முடைய மரணத்திற்கு பின்னால் நமக்காக துஆ செய்வார்களா? அதற்கு அவர்களுக்கு நேரம் இருக்குமா? அல்லது அதுவெல்லாம் கூடாது என்று சொல்லி விலகி இருப்பார்களா என்ற அச்சத்தில் இருக்குகிற இக்காலகட்டத்தில் ஐவேளை தொழுகைக்கு பின்னாலும் தங்களுடைய பெற்றோர்களுக்கு செய்வதை விட ஒருபடி மேலாக உபகார மனதோடு நன்றி உணர்வோடு தனக்காக துஆ செய்கிற ஒரு பெரும் யத்தீம்களுடைய கூட்டத்தை உருவாக்கி சென்ற நமது அருமை கண்ணியத்திற்குரிய பி ஆர் எல் ஜாஃபர் அலி ஹாஜியார் அவர்கள் பெரும் பாக்கியத்தை பெற்றவர்களாவார்கள். ஹசரத் கிபிலா அவர்கள் சொன்னதை போன்று நமக்கும் அது கிடைக்குமா என்ற அச்சத்தோடும் நமக்கும் கிடைக்க வேண்டுமே என்ற ஆசையையும் இந்த நிகழ்வு நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், நமக்கும் அல்லாஹ் அது போன்றுண்டான நல்ல அமல்களை நம் மன்னரைக்கு வருவதற்கு அல்லாஹ் காரணங்களை உண்டாக்கி தரட்டும் என்று துஆ செய்து இந்நிகழ்வு சிறப்பாக முடிந்ததற்காக ஆரம்பமாக அல்லாஹுக்கு நன்றி செலுத்தப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து இந்நிகழ்வை முழுமையான முறையில் தலைமை தாங்கி நடத்தி தந்த எங்களுடைய ஆசான் பெருந்தகை ஹசரத் கிபிலா அவர்களுக்கு ஜசாக்கல்லாஹு ஹசன் அல் ஜசா. சிறப்புரையாற்றிய ஹசரத் அவர்கள், வாழ்த்துரை ஆற்றிய உலமா பெருமக்கள், துவக்க உரையாற்றியவர்கள், கிராஅத்தோதி துவங்கி வைத்தவர்கள் எல்லோர்களுக்கும் ஜசாக்கல்லாஹு ஹசன் அல் ஜசா. மிக குறிப்பாக நம்முடைய இந்த வட்டாரத்தில் இதே நேரத்தில் ஐந்துக்கும் மேற்பட்ட நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிற பொழுதும் நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து வருகை தந்த ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவர்களுக்கும் ஜசாக்கல்லாஹு ஹசனல் ஜசா என்று துஆ செய்து நன்றி தெரிவிக்கப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله، الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويكافئ مزيده. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك، أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم كما تحب وترضى عدد ما تحب وترضى. اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز هدية منا إلى حضرة روح نبينا وسندنا وشفيعنا وهادينا ومولانا محمد المصطفى صلى الله عليه وسلم. اللهم ارزقنا في الدنيا زيارته وفي الآخرة شفاعته وأوردنا حوضه المورود برحمتك يا أرحم الراحمين. ثم إلى أرواح إخوانه من الأنبياء والمرسلين وإلى أرواح جميع الصحابة والتابعين والأئمة المجتهدين رضوان الله تعالى عنهم أجمعين، خاصة إلى روح من نوينا باني هذه المدرسة جعفر علي الحاجي. اللهم اغفر له وارحمه، اللهم اغفر له وارحمه، اللهم اغفر له وارحمه واحشره في زمرة الصالحين. اللهم آنس وحشته ونور ضريعه. اللهم تقبل من حسناته وتجاوز عن سيئاته واغفر ذنوبنا وذنوبهم واجمع بيننا وبينهم في جنات النعيم.
اللهم أطعمه طعام الجنة، اللهم اسقه شراب الجنة، اللهم أرحه رائحة الجنة ونعيمها برحمتك يا أرحم الراحمين. اللهم اجعل قبره روضة من رياض الجنان ولا تجعل قبره حفرة من حفر النيران. اللهم ألبسه لباس الجنة. اللهم وسع قبره سبعين في سبعين ذراعا يا أرحم الراحمين. اللهم أنمه نومة العروس برحمتك التي سبقت على غضبك يا أرحم الراحمين. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا تقبل دعانا ببركات هؤلاء الشرفاء المذكورين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் இங்கே ஒன்று கூடியிருப்பதை கபூல் செய்வாயாக. எங்களை இங்கே ஒன்று சேர்ப்பதைப் போல நாளை மஹ்ஷரிலையும் யா அல்லாஹ் ஒன்று சேர்த்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை ஆலிம்களாக ஆக்குவாயாக. குர்ஆனுடன் தொடர்புள்ள மக்களாக எங்களை ஆக்குவாயாக. குர்ஆனை ஓதுகின்ற பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக. நல்ல காரியங்கள் தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தருவாயாக. வருகின்ற ரமலான் மாதத்தை முழுமையாக நல்ல முறையிலே கழிக்கக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்திலே எங்களை ஆக்கி அருள் புரிவாயாக. குர்ஆனை திலாவத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ஷரியத்தின்படி வாழ்வதற்கு எங்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் தௌஃபீக்கை தந்தல் புரிவாயாக. நோய் நொடிகளை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. கடன் தொல்லைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஹலாலான ரிசுக்கை தந்தல் புரிவாயாக. மருத்துவமனையினுடைய கஷ்டங்களை விட்டும் பாதுகாப்பாயாக. பெரும் தொற்றுகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், ஷரியத்தின்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை எங்களுக்கும் எங்களுடைய மக்களுக்கும் நீ தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நீ நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், ரிசுக்கை ஹலாலாக்கி தந்தல் புரிவாயாக. விசாலமாக்கி தந்தல் புரிவாயாக. கடன் தொல்லைகளை விட்டும் பாதுகாப்பை தந்தல் புரிவாயாக. எதிரிகளுடைய தொந்தரவுகளை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்கள் நல்லவர்கள் மற்றவர்களோடு சமய நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், எதிரிகளுடைய தீங்குகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. முஸ்லிம் சமுதாயத்திற்கு கண்ணியத்தையும் கௌரவத்தையும் தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களிடத்தில் கேட்க வேண்டிய பலவே பல்வேறு தேவைகள் இருக்கின்றன, அனைத்தையும் நீ அறிந்தவனாக இருக்கிறாய். யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. ரப்பனா தகப்பல் துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் صل على النبي سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم.
இன்ஷா அல்லாஹ் தற்போது பாங்கு சொல்லப்பட்டு பத்து நிமிடங்களில் லுஹர் தொழுகை நடைபெறும். உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் அவசியம்.